1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். நம்மளுடைய நடக்கைன்னு சொல்லும்போது நடக்கையில் எல்லாம் எப்படி பரிசுத்தராக இருக்கணும் அப்படிங்கிறபோது நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கிறனால நம்மளுக்கிட்ட வந்து மாம்சத்திற்கேற்ற நடக்கை இருக்கக்கூடாது. நம்ம உலகத்தில் வாழும்போது உலகத்திற்கேற்ற ஏதோ ஒரு சிந்தனைகள், ஏதோ ஒரு நடக்கை, கர்த்தருடைய சமூகத்திற்கு வரும்போது பரிசுத்தமாக பரிசுத்த ஆவிக்குரிய நடக்கை அப்படின்னு இல்லாமல் எல்லா நேரங்கள்லையுமே விசுவாசிகளான நம்ம பரிசுத்த நடக்கையோடு இருக்கணும். எல்லா நேரங்கள்லையும் எந்த நேரத்திலையுமே உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காமல், உலகத்தோட ஒத்து போகாமல், உலகத்தோடு ஒத்து போகாமன்னா உலகத்திற்குரிய அந்த கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத காரியங்களில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளாமல் நாம் வேறுபட்டவர்களாக இருக்கிறது தான் அந்த உலகத்திற்கு ஒத்து போகாமல் நம்ம வேறுபட்டு இருப்பது. அந்த மாதிரி உலகத்தோட ஒத்த வேஷம் தெரியாமல் எல்லா நேரங்களிலும் பரிசுத்த நடக்கை உள்ளவர்களாய். பரிசுத்த நடக்கை எப்படி வரும்னா அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்க கேட்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த திருத்தத்தை கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் நம்மளை நடத்தி ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் கட்டி கொண்டே இருக்கிறார், கட்டப்பட்டு கொண்டே வருகிறோம். அது நம்ம இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டோம். இன்னைக்கு நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாளைக்கு இருக்காது. அதனால ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆவிக்குரிய அந்த உணவாக அவருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்ந்து அநேகருக்கு சாட்சி உள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். அதற்காக தான் நமக்குன்னு ஒரு ஊழியத்தை கொடுத்து அதன் மூலமாக அவருடைய வார்த்தைகளை நம்ம தினம் தினம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதில் இன்னும் வளருவோம். கர்த்தர் கொடுத்த இந்த ஊழியத்திற்காகவும் இன்னைக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காகவும் நாம் ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம்.